2024ஆம் ஆண்டு ஆடி மாதம் 5ஆம் திகதி உகந்தைமலை ஸ்ரீ முருகன் ஆலய வருடாந்த மகோற்சவ நிகழ்வில் பங்கேற்ற பக்த அடியார்களின் நலன்கருதி ஆலையடிவேம்பு பிரதேச சமூக நலன் அமைப்பின் ஏற்பாட்டில் ஆலையடிவேம்பு பிரதேச பொதுமக்களினதும் மற்றும் வெளிநாடுகளில் வசிக்கும் எமது உறவுகளினதும் நிதிப்பங்களிப்புடன் மாபெரும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக ஆடி மாதம் 6ஆம் திகதி, 21ஆம் திகதி மற்றும் தீர்த்தோற்சவ தினமான 22ஆம் திகதியுடன் இவ்வாண்டு ஆலய உற்சவத்தில் பங்கேற்ற பக்த அடியார்களுக்கு நான்கு கட்டங்களாக மாபெரும் அன்னதானம் வழங்கும் பணி இறையருளால் இனிதே நிறைவு பெற்றது. மேலும், இப்பணி சென்ற வருடமும் இவ்வருடமும் சிறப்பாக நடைபெறுவதற்கு தேவையான குடிநீரை வழங்கிய சிவதொண்டர் அமைப்பினருக்கு எமது ஆலையடிவேம்பு பிரதேச சமூக நலன் அமைப்பின் உறுப்பினர்களின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு இப்பணி ஒவ்வொரு வருடமும் சிறப்பாக நடைபெறுவதற்கு பங்களிப்பு மற்றும் ஒத்துழைப்பு வழங்கி வரும் அனைவருக்கும் எமது ஆலையடிவேம்பு பிரதேச சமூக நலன் அமைப்பின் உறுப்பினர்களின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆலய தீர்த்தோற்சவ தினமான ஆடி மாதம் 22ஆம் திகதி பக்தர்களை ஒழுங்குபடுத்தும் சிரமமான பணியினை வலம்புரியோன் தொண்டர் அமைப்புகளுடன் இணைந்து மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஆலய தீர்த்தோற்சவம் நிறைவுற்றதன் பின்னர் ஆலய வளாகத்தினை துப்பரவு செய்யும் பணியை ஆலையடிவேம்பு பிரதேச சமூக நலன் அமைப்பினர் முன்னெடுத்தனர். ஆலய வளாகத்தில் பக்தர்களினால் விட்டு செல்லப்பட்ட குப்பைகள், அங்கு போடப்பட்டிருந்த போத்தல்கள், பொலித்தீன் பைகள் போன்ற டெங்கு பரவும் அபாயப் பொருட்களையும் அகற்றியதுடன் தேவையற்ற பொருட்கள் தீயிட்டு எரிக்கப்பட்டது.